அதே மாதிரி தான் வந்து அவ்வளோ பழம் போட்டால் போது நம்ம கையில தான் புழிஞ்சோம் நிறைய வேஸ்டேஜ் ஆயிடுச்சு அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பசுமைப்பாடு இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரகங்களை பத்தி சொல்லிட்டு வரோம் அதில் சாத்துக்குடியை பற்றி நம்ம ஆல்ரெடி பாரி ரகங்களை பற்றியும் வேட்டி ரகங்களை பற்றியும் ஃபுல்லாக டீட்டெயிலாக நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கிறோம் சாத்துக்குடியில் பொதுவாக வந்து சாத்துக்குடி ஆரஞ்சு இந்த ரகங்களில் எவ்வளோ ரகங்கள் இருக்குது எல்லா ரகங்களையும் நம்ம இன்னைக்கு நேரில் ஃப்ரூட்ஸோடு பார்க்குறக்காக வந்திருக்கோம் இந்த ரகங்களை நம்ம எல்லா ரகங்களையும் பற்றி நம்ம கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க போகலாம் சார் வணக்கம் வணக்கம் சார் திஸ் இஸ் வெரைட்டி பாகிஸ்தானி கோம்லா பாகிஸ்தானி கம்லா ஓகே மிஷிரியம் ஆல்ட்டா மிஷிரியம் मिश्रियो माल्टा मिश्रियो माल्टा हम्म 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 ओके दिस इज से डेजी डेजी हां डेजीस डेजी डेजी बका स्वीट स्वीट ओके दिस इज ए किन्नू ऑरेंज है किन्नू ऑरेंज किन्नू ऑरेंज दार्जिलिंग जायंट ऑरेंज दार्जिलिंग हम्म दार्जिलिंग जायंट ऑरेंज जायंट ऑरेंज हम्म ओके दिस इज ना अली गोल्ड अली गोल्ड दिस वन वाशिंगटन नेवल ऑरेंज ना नेवल ओके दिस वन वियतनाम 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 ऑल सीजन हाँ वियतनाम ऑल सीजन ओके दिस इज नम नम कमर्शियल रकम नो नो कमर्शियल हाँ हाँ कमर्शियल वैरीटीज यस कमर्शियल वैरीटीज कमर्शियल ओके दिस वन रेड पामेलो रेड पामेलो पामेलो फुल रेड फुल रेड कट बोर साइड बोर साइड रेड बोर साइड राइट मैच्योरिटी अभी तक नहीं हुई। ओ दिसंबर तक दिसंबर मैच्योर हाँ बट लाइट रेड लाइट रेड लाइट रेड दिसंबर, दिसंबर। फुल रेड फुल रेड

फुल गोल्ड ए दार्जिलिंग जायंट ऑरेंज दार्जिलिंग जायंट ऑरेंज दिस दिस वन ग्रेप फ्रूट स्टार रूबी स्टार रूबी हां हां रेड कलर रेड रूबी दिस वन स्टार रूबी हम ओ फुल रेड फुल रेड हां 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 दिसंबर फुल रेड ना अच्छा टेस्ट पम्बली मस पम्बली मस पम्बली मस पम्बली मस वैरायटी अलग हाँ सुपर सीडलेस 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 वैरायटीज हम्म सीडलेस वैरायटी दिस वन ऑरेंज पाकिस्तानी ऑरेंज पाकिस्तानी ऑरेंज हम्म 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 दिस वन ஆஃப்ரிக்கன் எழுவாட்ட ஆப்ரிக்கன் எழுவ மால்ட்டா யூஸ் ஓன் ஓ பாகிஸ்தானியூ ஆரேஞ்ச் பாகிஸ்தான்யூரேஞ்ச் திஸ் ஓன் பஞ்சாப் பஞ்சாப் ஆரேஞ்ச் பஞ்சாப் ஆரேஞ்ச் திஸ் ஒன் ஓ முக்கால்வாசி அல்லீங்க ம் சாத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெரைட்டிஸ் அப்படிங்கிறது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் வெரைட்டிஸ் இருக்குது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேரிகேட்டட் சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க இங்கே பாரு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் இது சாத்துக்குடி பழமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து டபுள் கலராக வரும் எல்லோய் ஸ்க்ரீனாக வரும் ஃபுல்லாகவே இந்த இலையுமே எல்லோ ஸ்க்ரீனாக வரும் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கமர்ஷியல் வெரைட்டிஸ் கிடையாது இதெல்லாம் நமக்கு ஆறு வைக்கக்கூடிய ரகங்கள் நம்ம வீட்டு தோட்டத்துக்குள்ளே அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு ராகங்கள் தான் இந்த ராகங்கள் இதிலலாம் டேஸ்ட் வைஸும் கம்மியாக தான் இருக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்வீட் கண்ட்ரோல் நிறையா கம்மியாக தான் இருக்கும் இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது இதெல்லாம் வந்து எல்லோ மால்ட்டோ இது மாதிரி எல்லோ மால்ட்டோ இருக்குது நிறையா சாத்துக்குடி வெரைட்டிஸ் கிட்டத்தட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரகங்கள் இருக்குது எல்லாமே பாரி ஒன் ரகங்களும் கிடையாது எல்லாமே வியட்நாம் சீசன் கிடையாது இதில் வந்து ஒன்று ஒன்றும் வந்து மிக்சடாக வந்து ஒரு தான் நிறைய ரகங்கள் இருக்குது அந்த மாதிரி ரகங்கள் இந்த ரகங்கள் கமர்ஷியல் நம்ம பெஸ்ட்டான ரகங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு பாரி ஒன்றும் வியட்நாம் ஆல் சீசன் இந்த ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூட்டபுளாக போயிட்டு இருக்கு ஓகே ஓகே என்ன கண்டிப்பாக நம்ம சாத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ்னஸ்க்காக தான் மெயினாக வந்து இந்த சாத்துக்குடியை வந்து நம்ம ரெக்கவுண்ட் பண்ணிகிட்ருக்குறோம் இதில் வந்து இன்றைக்கி இந்த இதனுடைய ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து சாத்துக்குடி ஒரு ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜூஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாக செக் பண்ணி பார்க்க போகிறோம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் தான் நம்ம தோல் வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் மாதிரி தான் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் தோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு இது ஒரு பழத்தினுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நம்மளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்கும் இதில் இப்போ ஒரு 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 மட்டும் தான் கட் பண்ணியிருக்கிறோம் அவ்வளோ ஜூஸு ஜூஸ்னஸ் இருக்குது வெயிட்டு தான் வந்து புளிகிறோம் நம்ம ஒரு பழத்தை புளியும்போது தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வரும் இது ஒரு பீஸ் தான் கட் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் பீஸ் நெக்ஸ்ட் அதாவது ஒரு அரைப்பழம் நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாதி பழம் கட் பண்ணியிருக்கிறோம் நெரஸ்ட்டு ஒரு கால்வாசி கிளாஸ் வந்துருச்சு இன்னொரு பேலன்ஸ் உள்ள படத்தை நம்ம கட் பண்ணோம்னா நியரஸ்ட் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கையில் தான் புழிஞ்சோம் நிறைய வேஸ்டேஜ் ஆகிடுச்சு ஒரு பெரிய கிளாஸ் வரைக்குமே நமக்கு வந்து ஜூஸ் கிடைக்குது இந்த ஜூஸ்னஸ்க்காக தான் இந்த ரகங்கள் நம்ம கமர்ஷியலாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நார்மல் ரகங்களை விட திருப்பதி கோடூர் ரங்காபுரி ஜம்பேரி இந்த மாதிரி ரகங்களை விட இந்த வேட்நாம் வேட்நாம் ஆல்சீசன் ரகத்துலையும் மால்ட்டா ரகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக ஜூஸ்னஸ் ஜூஸ்னஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் அது இல்லாமல் டேஸ்ட் வயசும் பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட்டும் நம்மளுக்கு வந்து டிஎஸ்னு சொல்லுவோம் அந்த சுகர் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பர்சன்ட் வரைக்கும் இருக்குது அப்படி பதினாலு பர்சன்ட் வரைக்கும் போது ஸ்வீட் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும் ப்ளஸ் ஜூஸ்னஸும் அதிகமாக இருக்கும் கமர்ஷியலாக சாத்துக்குடி இப்போ ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்கிற பழங்களை இந்த பழங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இரு இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்குமே சேர்த்து வந்து விற்பனை பண்ணலாம் அந்தளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்லா விலை போகக்கூடிய ஒரு நம்ம எவ்வளோ ரகங்கள் பார்த்தோம் இவ்வளோ ரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கமர்ஷியல் வெரைட்டிஸ் கிடையாது இதெல்லாமே வந்து ஒரு ஆறுநமன்றல்காக நம்ம அழகுக்காக வீட்டுக்கு ஒன்று ரெண்டு செடிகள் வச்சு வளரக்கூடிய ரகங்கள் இது இல்லாமல் நம்ம பார்த்தது இல்லாமல் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிட்டே இருக்குது இப்போ எல்லாமே நம்ம ஃப்ளோ ஃப்ளவரிங் ஈடு இருக்கக்கூடிய ரகங்கள் தான் பார்த்தோம் நம்ம கமர்ஷியலாக சக்ஸஸாக இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது இந்த வியட்நாம் ஆல் சீசன் அப்படிங்கக்கூடிய இந்த ரகங்கள் இந்த ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் செடியாக இருக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்து கொத்தா காய்கள் வந்து காய்ச்சிருக்குது இந்த ரகங்களும் கமர்ஷியலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த ரகமாக இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்தோம்னா நம்மளுடைய பாரி இது வந்து பாத்தீங்கன்னா பாரி மால்ட்டாவும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொத்து கொத்தாவே காய்கள் காய்ச்சும் ஒரு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா நம்மளுக்கு காய்கள் காய்ச்சிருக்குது இந்த மாதிரி ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கமர்ஷியலுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரகங்களா இருக்கும் அதனால இந்த ரெண்டு ரகங்கள் நம்ம சாகுபடி செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக இன்னைக்கு சாத்துக்குடி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சொல்யூஷன் எடுக்க முடியும் ஃபுல்லாவே வந்து ஒரு மாற்று விவசாயத்தை தேடி வரும் சாத்துக்குடி சாகுபடி செய்யணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த ரெண்டு ரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உகர்ந்த ரகமாக இருக்கும் அதாவது இந்த மாதிரி ரகங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரமான ரகங்களை செலக்ட் பண்ணி தான் இதெல்லாம் நம்மளுடைய மதர் பிளான்ண்டு இதிலேருந்து தரமான பிளான்ட்டை செலக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம் அதனால் இந்த மாதிரி ரகங்களை சாகுபடி செஞ்சோம் அப்படின்னா அதிகப்படியான வருமானம் நம்ம எடுக்க முடியும் கமர்ஷியலாக இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஐம்பது கிலோ நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம் வருஷத்துக்கு ஆனால் இதில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட இது அதையும் தாண்டிய கிட்டத்தட்ட ஒரு செடியில் வந்து அறுபது கிலோ வரைக்கும் அறுபது எழுபது கிலோ வரைக்குமே நம்மளுக்கு காய்கள் இருந்து இருக்குது ஜூஸ்லெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பழத்திலே கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு கிராம் வரைக்கும் நாங்கள் புழிஞ்சே பார்த்துருக்குறோம் அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது இரநூறு கிராம் வரைக்கும் ஜூஸ்லெஸ் இருக்குது அது மாதிரி டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் கண்டென்ட் இருக்கும் அதனால் நார்மல் சாத்துக்குடியை விட மார்க்கெட்டில் இதில் ஒரு நல்ல வரைக்கும் நம்ம விற்பனை பண்ணலாம் ஆனால் இந்த மாதிரி சாத்துக்குடி சாகுபடி செஞ்சு எல்லா விவசாயிகளும் பயனடை மாதிரி எங்களுடைய பசுமை நிறுவனத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்